முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரசிகர் பார்த்தசாரதி கேப்டன் விஜயகாந்த் அவருடன் 1985 84லேருந்து ரசிகர் மன்றத்திலிருந்தே இருக்கக்கூடியவர், சென்னையை சேர்ந்த இவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பாட்டுக்கு ஒரு தலைவன் என்ற படம் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்தது. 1989இல் இவர் திருமணம் நடைபெற்றது. அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதே அந்த உடையுடன் வந்து இவரோட திருமணத்துக்கு கலந்து கொண்டார். மிக அருமையான ஒரு நல்ல நேரம் நன்னாளாக நடந்தது. இப்போ இவருக்கு வயது 60. 60ஆம் கல்யாணம் திருக்கடையூர் இன்று நடைபெற்றது. அங்கு நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த், கட்சி நிர்வாகி எல்.கே. சுதீஷ் மற்றும் பலரும் இன்று கலந்து கொண்டார்கள். பலரும் கலந்து கொண்டது என்பதை தமிழ்நாட்டில் உள்ள நமது கட்சி நிர்வாகிகள் எல்லோருமே பார்த்திங்கன்னா இன்றைய தினம் அங்கே வந்திருந்து அவர் பார்த்தசாரதி அவர்களுக்கு வாழ்த்து கூறினார். மற்றபடி நமது பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் இன்று கலந்து கொண்டனர். திருக்கடையூர் என்பது 60ஆம் கல்யாணம் பண்ணுவது என்பது மிக சிறப்பான ஒன்று. இன்று நமது கட்சியின் நிர்வாகி பார்த்தசாரதி அவர்களுக்கு இன்று 60ஆம் கல்யாணம் அங்கே குடும்பத்தோடு வந்து பண்ணது மிக சிறப்பான ஒரு நன்னாள் இந்நாள். எல்.கே. சுதீஷ் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் பலரும் இன்று கலந்து கொண்டனர். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர், எம்எல்ஏவாக இருந்தவர் மற்றும் சென்னை வட சென்னை மாநிலத்தில் இவர் எம்எல்ஏயாக இருந்தவர். இன்று 60ஆம் கல்யாணம் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கேப்டனின் தீவிர ரசிகர், கேப்டனின் ஒரு விசுவாசம்.